இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு பகுதி வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் 7 சபைகளை குறித்து கர்த்தர் விசாரிப்பார். அந்த இடத்துல லவோதிக்கேயா சபைக்கு பேசுகிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எங்கே இருக்கிறார்? இன்னும் வாசல்ல கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாரா? அதைத்தான் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான்.
இயேசு கிறிஸ்து 7 சபைகளை குறித்து பேசுகிறார். இந்த 7 சபையில ஆண்டவரை வாசல்ல நிற்க வைத்த சபை லவோதிக்கேயா சபை. ஏன் அந்த சபைக்கு என்னாச்சு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது வெளிப்படுத்தல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும்.
இந்த சபை குளிரும் இல்லை அனலும் இல்லை. இந்த ரெண்டுல ஒன்று குளிராவாது இருந்தா அல்லது அனலாவாது இருந்தா நலமாயிருக்கும். இந்த ரெண்டுமே இல்லாம வெது வெதுப்பா இருக்கிறபடினால உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த சபை ஆதியில் இருக்கிற அன்பை குறைச்சிருச்சு, ஆதியில் இருக்கிற வைராக்கியத்தை குறைச்சிருச்சு. இந்த சபையில இப்படி நடந்ததுக்கான காரணம் என்ன, இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத கர்த்தர் சொல்லுகிறாரோ அதைத்தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம பார்க்க போறோம். இதே 17வது வசனத்தை வாசிக்கலாம்.
நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால்.
இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய நிலையை அறியாம சுய திருப்தி, சுய திருப்தியை இது குறிக்குது. இரண்டாவது உலக ஐஸ்வர்யம். மூன்றாவது சொந்த ஆவிக்குரிய நிலையை குறித்த அறிவில்லை. இந்த மூணும் எதை குறிக்குது அப்படிங்கிறதை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது சுய திருப்தி. ஆலயத்துக்கு வாரத்துல ஒரு நாள் போனா போதும். ஞாயிற்றுக்கிழமை சில மணி நேரம் பாடல் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் பல பேர் போறது, பல பேர் செய்தி முடிச்சதுக்கு அப்புறமே போறது. வாரத்துல ஒரு நாள் போய் அந்த ஆலயத்துல கால் வச்சுட்டா ஒரு திருப்தி வந்துடுது. அதற்கு பிறகு காலையில எழுந்திரிச்சு 5 நிமிட ஜெபம், இரவுல 5 நிமிஷம் ஜெபம், உடனே அதுல திருப்தி ஆயிடுறாங்க. இரண்டாவது காரியம் உலக ஐஸ்வர்யம். இந்த உலக ஐஸ்வர்யம் எதை குறிக்குதுன்னா, இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் ஜெபத்துக்கும் உபவாசத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் தேவனுடைய வசனத்தை தியானிக்கிறதற்கும் முக்கியத்துவம் கொடுக்காம இன்னைக்கு அநேகர் வேலை வேலைன்னு போய் ஐஸ்வர்யம், வீடு கட்டணும், எப்படியாவது உலக பொருள்களை சம்பாதிக்கணும்னு சொல்லி தேவைதான், ஆனால் அதற்காக மட்டுமே ஓடி ஆண்டவரை தேடாம இருந்துடக்கூடாது. இதுதான் உலக ஐஸ்வர்யம். மூன்றாவது சொந்த ஆவிக்குரிய நிலையை குறித்து உணர்வு இல்லாமல் இருக்கிறது.
இவங்க அடுத்தவங்களெல்லாம் நியாயம் தீர்த்துருவாங்க. அந்த ஊழியர் எப்படிங்க, இந்த ஊழியர் எப்படி, அந்த விசுவாசி எப்படி, இந்த விசுவாசி எப்படி. ஆனா அவங்கள குறித்து தெரியாது. உண்மையாவே ஆபத்தான நிலை இதுதான். இன்னைக்கு அநேகரை நியாயம் தீர்க்கிற அவர்களுக்கு அவர்களுடைய நிலையை குறித்து தெரியாமல் இருக்கிறது தான் ஆபத்தான விஷயம். சரி, இப்படி இருக்கும் பொழுது அந்த சபை அல்லது அந்த மனிதன் குளிரும் இல்லாம அனலும் இல்லாம வெது வெதுப்பா மாறிடுறாங்க. சுய திருப்தி, ஐஸ்வர்யத்து மேல ஆசை, தன்னுடைய ஆவிக்குரிய நிலை எந்த நிலையில இருக்கிறோன்னே அவங்களுக்கு தெரியாது. இதுதான் வெது வெதுப்பா இருக்கிற சபை, வெது வெதுப்பா இருக்கக்கூடிய மனுஷன். சரி, இதற்கான தீர்வு என்ன? இதோடைய அடுத்த வசனத்துல வாசிக்கிறோம், வாசிக்கலாம்.
நான் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும் நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டுமென்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன்.
இதற்கான தீர்வா கர்த்தர் மூன்று காரியங்களை பேசுகிறார். புடமிடப்பட்ட பொன் அப்படின்னு சொல்றது எதை குறிக்குதுன்னா, உங்கள் விலையேற பெற்ற விசுவாசம். இதை 1 பேதுருவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல இந்த பொன் விசுவாசத்துக்கு அடையாளமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். விசுவாசத்துல நம்ம வளரணும். எவ்வளவுதான் பாடுகள் வந்தாலும் உபத்திரவங்கள் வந்தாலும் விசுவாசத்துல நம்ம அதிகமா ஆண்டவரோட சமூகத்துல விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணும். இரண்டாவது காரியம் வெண் வஸ்திரங்கள். இந்த வசனத்துல வாசிச்சோம். இந்த வெண் வஸ்திரங்கள் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, பரிசுத்தவான்களுடைய நீதிகளை குறிக்கிறதா இருக்கு. ஒரு மனிதன் விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணும், அவர்கள்ட்ட நீதி காணப்படணும். இயேசு கிறிஸ்துவே ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது யோவான் ஸ்நானகன்ட்ட இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறதே அப்படின்னு சொன்னார். ஆண்டவருடைய நீதியை தேட வேண்டியது ஒவ்வொரு விசுவாசியுடைய கடமை. மூன்றாவது இந்த வசனத்துல வாசிச்சோம், நீ பார்வை அடையும்படிக்கு கலிக்கம் போட வேண்டும். இந்த கலிக்கம் அப்படின்னு சொல்றது பொதுவாக அந்த குதிரைகளுக்கு போடுவாங்க. உலகத்தை பார்க்காது, அதை ஒரே நிலையில மாத்திரம் நோக்குவதற்காக. நம்ம வசனத்தை வாசிக்கிறோம், இதோடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். இந்த மூணு காரியத்தை செய்யும் பொழுது வாசல்ல நிற்கிற ஆண்டவர் உள்ள வந்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவார். வாசிக்கலாம் வெளிப்படுத்தல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான்.
மேல இந்த லவோதிக்கேய சபைக்கு இவ்வளவு ஆலோசனை, மூன்று ஆலோசனை கொடுக்கிறார். நீ ஆவிக்குரிய நிலையில சுய திருப்தியா இருக்கிற, ஐஸ்வர்யத்தை தேடிக்கிட்டு இருக்க, உன் ஆவிக்குரிய நிலையை நீ தெரியாம இருக்கிற. அதற்கு நீ 3 காரியத்தை செய்யணும். உன்னுடைய விசுவாசம் புடமிடப்பட்ட பொண்ணா உன் விசுவாசம் இருக்கணும். பரிசுத்தவான்களோட நீதி வேணும். வேதத்தை நீ ஆழமா தியானிச்சு உன்னுடைய பார்வை, உன்னுடைய கண்கள் வசனத்துக்கு நேராக திரும்பணும். நீ செய்யும் பொழுது நான் உன் கூட வந்து போஜனம் பண்ணுவேன். இது எதை குறிக்குதுன்னா, ஆண்டவரோட நம்ம ஐக்கியமா இருக்கிறத குறிக்குது. அப்பத்தான் இந்த உலகத்தை நம்ம ஜெயிக்க முடியும், சபை ஜெயிக்க முடியும். அப்படி உலகத்தை ஜெயிக்கிறவர்களுக்கு தேவன் கொடுக்கிற உன்னதமான ஆசீர்வாதம். அதே வெளிப்படுத்தல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்.
இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயித்தார். ஜெயித்த உடனே பிதா அவரோட சிங்காசனத்தில் உட்காரும்படி அருள் செய்தார். அதே போல நாம ஜெயிக்கும் போது நாமும் இயேசு கிறிஸ்துவோட கூட சிங்காசனத்துல உட்காரவும் அவரோடு கூட ஆளுகை செய்யவும் தேவன் மிகப்பெரிய அதிகாரத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நடத்துவார். தேவஜனமே, இன்னைக்கு நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல எப்படி இருக்கோம்? சுய திருப்தியில் இருக்கிறோமா? ஐஸ்வர்யத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோமா? இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், உன்னுடைய விசுவாசம் வசனத்துல வரட்டும். கர்த்தர் மேல உன் விசுவாசம் இருக்கட்டும். சுய திருப்தியை நீ தேடாத, நீதியை தேடு. வசனத்தை தேடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களோட கூட ஐக்கியமா இருந்து இந்த உலகத்தை ஜெயித்த கர்த்தர் உங்களையும் ஜெயிக்க வைத்து அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, புதிய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல 7 சபைகள்ல உங்களை வாசல்ல நிற்க வச்ச சபை லவோதிக்கேயா. இந்த சபையை போல நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில இந்த குணாதிசயங்கள் எங்களுக்குள்ள எங்க குடும்பத்துல காணப்படக்கூடாதுப்பா. ஆண்டவரே, சுய திருப்தி, ஐஸ்வர்யம், எங்களுடைய ஆவிக்குரிய நிலையை குறித்த அறிவில்லாமல் இருக்கிறது எங்களுக்கு வேண்டாம்ப்பா. அதற்கு மாறா நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களை அப்பா நாங்க நோக்கணும் சுவாமி. விசுவாசத்துல வளரணும் ஆண்டவரே, சத்தியத்தை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே, எங்களுடைய நீதி அதிகமாகணும். கிருபை தாங்க ஆண்டவரே. நீங்க எங்களுடைய வாசல் நிற்பதற்காய் அல்ல, எங்களோடு கூட நீங்க ஐக்கியமாக இருக்கணும். அப்போ தான் நாங்கள் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். இந்த சத்தியத்தை பார்க்குற ஜனங்க யாரெல்லாம் ஆண்டவரே உம்மோடு கூட ஐக்கியமாக இருக்க விரும்புகிறாங்களோ, இந்த சத்தியத்தின்படி நடக்க விரும்புகிறாங்களோ, ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, சத்தியத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுங்க. தேவன் உங்களையும் உலகத்தை ஜெயித்து அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்காரும்படி அருள் செய்வார். ஆமென். God bless you.